வேண்டாம். இப்ப வெளிப்படக்கூடியது என்று சொன்னா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு தஃப்சீர் இப்னு கசீர்ல இந்த ஆயத்துக்கு விளக்கம் கொண்டு வராங்க. ஒரு பெண் தன்னை சம்பூர்ணமா ஜில்பாப்ல மறைத்து கொண்டதன் பின்னால இவள் ஒரு பெண் என்று அறிமுகமாகுமே, அதுதான் வெளியாகக்கூடியதுன்னு சொல்ற. இன்னொரு கருத்து, அவர் போகும் பொழுது காத்து அவருடைய ஆடைகளை தூக்கி ஒரு வெளிப்பாட்டுண்ட காட்டுச்சுன்னா அதைத்தான் நல்லா மன்னிப்பான். அப்படி இல்லாம நீங்க எதர்ச்சியாக வெளியாகக்கூடியது அல்லாம உங்களுடைய செயல்பாடுகளால் வெளியாகக்கூடியதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிக்கிறது. நான் ஒரு விஷயத்தை சொல்லிட்டு முடிக்கிறேன். மிஸ்வத் அல் ஹுசைனி என்று சொல்லி ஒரு இமாம் இருக்கிறாரு இந்த மதீனாவுல. அவங்க ஒரு தடவை 22ஆம் கேட்டுக்கு கொஞ்சம் நடுப்பகுதியில ஒரு லெக்சரிங் ஒன்று செய்யறாங்க. அந்த லெக்சருக்கு பின்னால சுபுடைய நேரம் நான் உட்கார்ந்து இருந்தேன். கேள்வி கேட்டான். கேள்வி கேட்ட நேரம் இந்த மக்கா மதீனாவுல எல்லா பெண்களும் முகம் திறந்து கொண்டு வாராங்க, இத பத்தி என்ன சொல்றீங்க? முகம் மூடுறது கட்டாயமா இல்ல துறக்கலாமா? அவர் சொன்ன விளக்கம் என்னன்னா, அல்லாஹ் குர்ஆன்ல வலா யுப்தீன ஜீனத்தஹுன்ன இல்லா லிபுஉலத்திஹின்னு சொல்றார். உங்களுடைய ஜீனத்தை, அலங்காரத்தை, அழக கணவன்மாருக்கு தவிர வேற யாருக்கும் காட்ட வேண்டாம். யாரெல்லாம் முகம் ஜீனத் இல்லைன்னு சொல்றாங்களோ அவங்க குர்ஆனுக்கு மாற்றம் செய்யறாங்க. முகம் என்கிறது மஜ்மஉ ஜீனா, எல்லா ஜீனத்தையும் உள்ளடக்கக்கூடிய இடம் தான் முகம். இதனால் தான் கவிஞன் பெண்ணுடைய முகத்தை தான் வர்ணிப்பான். ஏன்? எல்லா ஜீனத்தும் உள்ளடக்கிற, நெத்தியை வர்ணிக்கிற, கண்ணை வர்ணிக்கிற, இப்படி ஒவ்வொரு வர்ணிக்கிறது, கண்ணத்தை வர்ணிக்கிறது. ஏன் அது ஜீனத் உண்டாகக்கூடிய ஒரு இடத்துல சேரும். திருமணம் பேச போனா பெண்ணுடைய கையையும் முகத்தையும் மட்டும்தான் பார்க்க சொல்லி. ஏன் அது ரெண்டால அவருடைய முழு உடம்பினுடைய ஹுசூபத், அந்த ஜீனத் விளங்க வரும் என்று சொல்றாங்க. ஹைர். அப்ப அது திருமணத்துக்காக வேண்டி, நிர்பந்தத்துக்காக வேண்டி, பார்க்க வேண்டும்ங்கிறதுக்காக வேண்டி கொடுக்கப்பட்ட சட்டம். அப்படி இல்லாம வேற எங்கேயுமே அவங்களுக்கு பார்க்கவும் மேலாது. அத்துடனே நாங்க இயன்ற அளவு ஜீனத்துண்டாகக்கூடிய இடம், அதை பார்த்து யாரும் ஃபித்னாவுல விழக்கூடாது என்பதற்காக எங்களை மறைச்சு கொள்வோம் என்றா நிச்சயமாக அல்லாஹ் எங்களுக்கு சொர்க்கத்தை நசீபாக்குவான். தியாகத்தோட 2 ரக்காத் தொழுறோம், பிள்ளைகளுடைய கஷ்டத்தோட 2 ரக்காத் தொழுறோம். அது எதுவும் இல்லாம 1000 ரக்காத் தொழக்கூடிய சிலவங்க இருக்கிறாங்க. ஆனாலும் வரையறைகளை பேன்றாங்க இல்ல. இந்த 2 ரக்காத் தியாகத்தோட தொழுறது 1000 ரக்காத்தை விட சிறந்ததுங்கிறத நாங்க மறந்து விடக்கூடாது. இப்ப மினாவுல நாங்க 2 நாள் இருப்போம்.
கல் அடிப்போம். அல்ஹம்துலில்லாஹ், பெருநாள் நாளைக்கு பின்னால 2 நாள் இருந்து கல் அடிச்சுட்டு அதுக்கு பின்னால எங்களுடைய அந்த நாட்கள்ல தான் குர்பானுடைய அமல்கள் எல்லாம் நடக்கும். உங்களுக்கு உலுஹியா கொடுக்கவும் மேலும் தமு கொடுக்கவும் மேலும். தமு நீங்க தமத்து செய்யாட்டியும் கொடுக்கிறது சுன்னத், ஒரு பேணுதலுக்காக வேண்டி. அது கிதாப்ல எழுதிக்கிறாங்க. நாங்க இன்றைக்கு எத்தனையோ விஷயங்கள் செஞ்சு எங்களை அறியாம ஒரு பேணுதலுக்காக வேண்டி சுன்னத்தான முறையில ஒரு தமு ஒன்று கொடுக்கலாம். அடுத்தது இஃப்ராதுல போகக்கூடியவங்க தமு கொடுக்க வேண்டிய கட்டாயம் இல்லை. ஆனா விரும்பினா வசதி இருந்தா தமு ஒன்று கொடுக்கிறது நல்லம். அடுத்தது உலகியா எல்லாருக்கும் கொடுக்கலும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மன் வஜத சஅத்தன் வலம் யுலாஹி, யாருக்கு வசதி இருந்தும் உலுஹியா கொடுக்கலையோ ஃபலா யக்ருபன்ன முஸல்லானா, அவங்க தொழுகைக்கு பள்ளிக்கு வர வேணாம்னு சொன்னாங்க, முஸல்லாவுக்கு வர வேண்டாம்னு சொன்னாங்க. ஹனஃபி மதுஹப்ல இது வாஜிப், கட்டாயம் உலுஹியா கொடுக்கணும். இமாம் ஷாஃபியுடைய கருத்தின் படிக்கு எங்களுக்கெல்லாம் இது சுன்னத்தாக்கப்பட்டிருக்குது. அதுவும் சுன்னா முஅக்கதா, ஒரு கடுமையான ஒரு சுன்னத்தாக ஆக்கப்பட்டிருக்குது. இதை வசதி உள்ளவங்க கொடுத்து கொள்றது அல்ஹம்துலில்லாஹ். அதன் பின்னால 2 நாள் கல்லறிஞ்சிட்டு நாங்க சாதாரண ஆடைகளோட தான் ஆண்கள் பெண்கள் எல்லாருமே ஹஜ்ஜுடைய தவாஃபுக்கு போவோம். ஹஜ்ஜுடைய தவாஃபுக்கு சொல்றது தவாஃபுல் இஃபாதா. தவாஃபுல் இஃபாதா, இஃபாதாண்டா வலிந்து வாரது, எல்லாரும் வருவாங்க. சில ஆட்கள் என்ன செய்வாங்க, அதே நாள்ல தவாஃபுல் இஃபாதா செய்ய பார்ப்பாங்க. ரசூல் அப்படி தானே செஞ்சாங்க, அதனால நாங்க போறோம். நீங்க அப்படி போனா மறுபடியும் நாங்க திரும்பி வருவோம். இடையில உங்களுக்கு என்ன சரி ஆயினா உத்தரவாதம் இல்லை. குரூப் எது சொல்றாங்களோ எது வழிகாட்டுறாங்களோ அது சுன்னத்தான முறைகள் தான். அந்த முறையில செஞ்சு கொள்றது தான் ஆக சிறந்தது என்கிறதனை மறந்து விடாதீங்க. இப்ப தவாஃபுல் இஃபாலா முடிஞ்சதன் பின்னால அல்ஹம்துலில்லாஹ் எங்களுக்கு ஒரு இரு நாட்கள் இருக்கும். எங்களோட பிரயாணத்துக்காக தயாராகலாம், தவாஃபுகள் தாராளமாக செஞ்சு கொள்ளலாம். அந்த இடையிலையும் போயிட்டு ஒரு சுன்னத்தான உம்ரா செய்யறதாக இருந்தா அதையும் செய்து கொள்ளலாம். பிறகு இறுதியில தவாஃபுல் விதா, பிரியாவிடை ஃபேர்வெல் தவாஃப், இதை நாங்க செய்வோம். இதுவும் வாஜிபானது தான். இதுவும் விடப்பட்டா அவர் தம் ஒன்று கொடுக்கணும். சில பெண்களுக்கு ஒரு விதிவிலக்கு இருக்கும், அவர்களுக்கு அதற்குண்டான சட்டங்களும் இருக்குது. அது அவங்களுடைய கணவன்மார்களை அணுகி தனிப்பட்ட முறையில கேட்டுக்கோங்க. இன்றைக்கும் ஒரு சகோதரர் கேட்டாரு, அல்ஹம்துலில்லாஹ் அதுக்குண்டான நடைமுறைகளையும் நாங்க சொல்லிக் கொடுப்போம். அப்படியான சில மென்சஸ் உடைய சகோதரிகளுக்கு எல்லா அமலும் செய்யணும், தொழுறதையும் தவாஃப் செய்யறதையும் தவிர அவங்களுக்கு அரஃபாவுல தரிக்கலாம், மினாவுல தரிக்கலாம், ஆனா தொழையலாம். அதே மாதிரி முஸ்தலிஃபாவுல இருக்கலாம். ஹஜ்ஜுடைய அமல்கள் எல்லாம் அவங்களுக்கு செய்யலும், அதுக்கு பரிபூர்ணமான கூலியும் கிடைக்கும், அதை ஏற்றுக்கொள்ளவும் படும். ஆனா மஸ்ஜிதுக்குள்ள போக இயலாது, தொழ இயலாது, தவாஃப் செய்ய இயலாது அந்த காலம் முடியும் வரைக்கும்.